ஓம் அகத்தீஸ்வராய நமக. நமது பஞ்சபூத மாந்திரீக சேனல் வழியாக பயணித்து கொண்டிருக்கின்றோம். ஒரு முக்கியமான பதிவு இது. அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த பதிவு வரும். அதாவது இது வாதம் வைத்தியத்திற்கு உண்டான ஒரு நேரடி பயிற்சி வகுப்பு. இது ஒரு நாள் பயிற்சி. அதாவது வாதம் கைகூட வேண்டும் என்றால் செம்பு சுத்தி, அதில் உள்ள களிம்பு நீக்க வேண்டும். வைத்தியத்திற்கும் இது பொருந்தும் ஓரளவில். ஆகையினால் செம்பிலிருந்து எப்படி செம்பை சுத்தி பண்ணி அதில் உள்ள களிம்பை எப்படி நீக்குவது என்று நேரடியாக மாணவர்கள் கண்ணே செய்து காண்பிக்கப்படும். இது ஒரு நேரடி பயிற்சி வகுப்பு, ஒரு நாள் மட்டும். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். முன்பதிவு செய்து கொள்ளும் நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேதியும் கட்டணத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மிக மிக எளிமையான முறையில் செய்து காண்பிக்கப்படும். ஆசிட் ப்ரூஃப், அதாவது நைட்ரிக் ஆசிட் வைத்தால் களிம்பு இல்லாமல் அப்படி நிற்கணும். இதுதான் எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வரும், வாதத்திற்கும் வைத்தியத்திற்கும். அதற்கப்புறம் நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்கக்கூடிய பதிவு உடனுக்குடனே கிடைக்க வேண்டும் என்றால் மீண்டும் சந்திப்போம்.